வணக்கம். எழுத்தாளர் அ. முத்துலிங்கம் அவர்கள் எழுதிய ஒரு சாதம் சிறுகதை. பாதையை நிறைத்து பனி மூடியிருந்தது. கனடாவின் அன்றைய வெப்பநிலை -20 டிகிரி. டாக்ஸி மெதுவாக ஊர்ந்து 32ஆம் நம்பர் வீட்டு வாசலில் போய் நின்றது. வீட்டின் பெயர் ஒரு சாதம் என்று போட்டிருந்தது. ஹோட்டலிலிருந்து அங்கே வர பரமநாதனுக்கு $20 ஆகிவிட்டது. காசை கொடுத்துவிட்டு ஓவர் கோட், மஃப்ளர், தொப்பி, பூட்ஸ் என்ற சம்பிரதாயங்களுடன் கையிலே பையையும் தூக்கி கொண்டு டாக்ஸியிலிருந்து பனி சறுக்காத இடமாக காலை வைத்து தாண்டவம் செய்து ஒரு மாதிரி இறங்கிவிட்டான். வீட்டினுள்ளே சிவலிங்கம் ஒரு சாரமும் பனியனுமாக நின்றான். கனடாவில் வீடுகளை அந்த மாதிரி கட்டியிருந்தார்கள். குளிர் அண்டவே முடியாது. பரமநாதன் ஆடைகளை ஒவ்வொன்றாக கழற்றி வாசலிலே குவித்தான். ஓவர் கோட், மஃப்ளர், தொப்பி, பூட்ஸ், அப்பா, அரைவாசி பாரம் குறைந்துவிட்டது. சிவலிங்கத்தின் மனைவி பூர்ணிமா வந்தாள். அவளுடைய அழகு அழிவில்லாத அழகுதான். சிவலிங்கமும் பூர்ணிமாவும் பரிமாறிய காதல் கடிதங்களை எல்லாம் அந்த காலத்தில் எடிட் செய்ததே பரமநாதன் தான். 13 வருடங்களுக்கு பிறகு அவர்களை பரமநாதன் முதன்முறையாக கனடாவில் பார்க்கிறான். சிவலிங்கத்துக்கு இப்போது 2 பெண் குழந்தைகள். மூத்தவளுக்கு வயது 12 இருக்கலாம், அடுத்தவளுக்கு 4. பரமநாதன் கேட்டான், இது என்ன புதுவிதமான வீட்டு பேர் ஒரு சாதம் என்று வைத்திருக்கிறாய்? அதுவா, இந்த பனிக்குளிரில் வீடு தேடி வாரவைக்கு ஒரு பிடி சாதமாவது போட வேணும் என்ற பிடிவாதத்தில் வைத்த பேர் என்றான் சிவலிங்கம். இதை கேட்டுக்கொண்டிருந்த அவனுடைய மூத்த மகள் கழுக்கென்று சிரித்து கொண்டே உள்ளே ஓடிவிட்டாள். சாதம் என்ற வார்த்தையை கேட்ட பரமநாதனுக்கு கதையை மாற்ற பிடிக்கவில்லை. கடந்த 10 நாட்களாக ஹோட்டலில் தான் அவன் வாசம். ரொட்டியும் வெண்ணையும் பழங்களுமாக சாப்பிட்டு சாப்பிட்டு அவனுக்கு அலுத்து போய்விட்டது. கனடாவின் படுபயங்கர குளிருக்கு அவனுடைய வயிறு நிறுத்தாமல் பசித்து கொண்டிருந்தது. சாதத்தை அவன் அங்கே கண்ணால் கூட பார்க்கவில்லை. என்ன சோறு கருவைகள் எல்லாம் இங்கே தாராளமாக கிடைக்குமா என்றான் பரமநாதன். அவன் மனமானது சம்பா அரிசி சோற்றையும் மீன் குழம்பு கறியையும் நினைத்து பறந்தது. இதற்கு பூர்ணிமா, இதென்ன எப்படி கேட்கிறீள்? இது ஒரு சின்ன யாழ்ப்பாணம்தான். யாழ்ப்பாணத்தில் கிடைக்காதது கூட இங்கே கிடைக்கும். அப்போ பாருங்கோ என்றாள். பரமநாதனுடைய வாய் அப்பவே ஊறத் தொடங்கிவிட்டது.
அப்போதெல்லாம் சிலோனில் பரமநாதனும் சிவலிங்கமும் அடிக்கடி கிரீன்லாண்ட்ஸில் சாப்பிடுவார்கள். சிவலிங்கத்தின் காதல் உச்சகட்டத்தில் இருந்த காலம் அது. இருவரும் சார்ட்டர்ட் அக்கவுண்டன்ட் சோதனைக்கு படித்துக் கொண்டிருந்தார்கள். சிவலிங்கம் படிக்கவே மாட்டான். பெட்டையின் பின்னாலேயே அலைந்து கொண்டிருந்தான். படிப்பை தவிர மற்ற எல்லாம் செய்து வந்தான். படிக்காத புத்தகங்கள் இல்லை, எல்லாம் அறிவு சார்ந்த புத்தகங்கள். அந்த காலத்திலேயே அறிவு ஜீவி. ஒரு விஷயத்தை ஒரு கால் சொன்னால் பிடித்து கொண்டு விடுவான். அபாரமான ஞாபக சக்தி. அவனோடு வாதம் செய்வது வெல்வது நடக்காத காரியம். எல்லோரும் அதிசயிக்கும்படி ஒரே முறையில் சோதனை பாஸ் பண்ணிவிட்டான். அவன் முழுமூச்சாக படித்தது என்னவோ 2 வாரங்களே. மிகப்பெரிய தனியார் கம்பெனி ஒன்றில் சேர்ந்து கிடுகிடுவென்று மேலுக்கு வந்துவிட்டான். பூர்ணிமாவை பெற்றோரை எதிர்த்து மணம் முடித்தான். அவனுடைய வாழ்க்கையானது இப்படி அந்தர்லோக சுகபோகத்தில் சென்று கொண்டிருந்த போதுதான் 1977 கலவரம் வந்தது. இவனுக்கு ஒரு பிரம்மாண்டமான வீடு கம்பெனி கொடுத்திருந்தது. அத்துடன் வேலைக்காரர்கள். அவனுடைய கம்பெனியிலேயே 10,000க்கு மேலான பேர் வேலை செய்தார்கள். அங்கே வேலை செய்த தமிழர்களை விரல் விட்டு எண்ணலாம். எல்லாம் சிங்களவர்கள். கலவரம் வந்தபோது எல்லாவற்றையும் துறந்துவிட்டு உயிர் தப்பினால் போதும் என்று இந்தியாவுக்கு பூர்ணிமாவுடன் ஓடி வந்து விட்டான். அங்கே சிவலிங்கம் பட்ட இன்னல்களை விவரிக்க இயலாது. ஒரு உயர்ந்த பதவியில் சகல சௌரியங்களுடனும் வாழ்க்கை நடத்திவிட்டு அகதியாக வந்து இம்சைப்படுகிற அவதி சொல்லி விளங்காது. கடைசியில் எவ்வளவோ கஷ்டப்பட்டு அவனும் பூர்ணிமாவும் கனடாவுக்கு அகதிகளாக வந்து தஞ்சம் புகுந்தார்கள். இத்தனை வருடங்களுக்கு பிறகு பரமநாதன் முதன்முறையாக அவர்களை பார்க்கிறான். பூர்ணிமா அவர்களுடன் இருந்து சுவாரஸ்யமாக பேசிக் கொண்டிருந்தாள். சாப்பாடு அடுக்குகள் ஒன்றையும் காணவில்லை. முதலில் பரமநாதனுக்கு கொஞ்சம் பயமாக இருந்தது. பிறகு திகில் பிடித்து விட்டது. சாப்பாடு ஒருவேளை கிடைக்காதோ என்று நெஞ்சு அடிக்கத் தொடங்கிவிட்டது. பூர்ணிமா சொன்னாள், இஞ்சருங்கோ 241 டெலிஃபோனில் கூப்பிடுவா. பரமநாதன் பாவம் ஒன்றும் புரியாமல் இருவரையும் மாறி மாறி பார்த்தான். சிவலிங்கம் சொன்னான், 241 நம்பரை அழைத்து ஒரு பெரிய பீட்சா ரொட்டி ஆர்டர் பண்ணினால் ஒரு காசுக்கு 2 ரொட்டி கொண்டு வந்து கொடுப்பார்கள். ஒன்று பெருசு, மற்றது சிறிசு. சிறிய ரொட்டி இலவசம். 2 for 1. ஒரு காசுக்கு 2. 15 நிமிடங்களுக்கு இடையில் வீட்டுக்கே கொண்டு வந்து தருவார்கள். அது பிந்தினால் ரொட்டி இலவசம். அதைத்தான் பூர்ணிமா கேட்கிறா, ஆர்டர் பண்ணணுமா? பரமநாதனுக்கு இடி விழுந்தது. என்னடா, வந்து இறங்கியவுடன் ஏதோ ஒரு பிடி சாதம் என்றெல்லாம் கதைத்தாய், இப்போ மெல்ல ரொட்டி என்று சொல்கிறாயே என்றான். ஓ, மறந்துவிட்டேன், சாதம்தான் சாதம்தான் என்று கூறிவிட்டு மனைவியை பார்த்தான். சிவலிங்கம் பார்த்தவுடன் பூர்ணிமாவும் புன்சிரிப்புடன் மறுபடியும் டயல் பண்ண தொடங்கினாள். சிவலிங்கம் விஸ்தாரமாக கனடா கதைகளை சொல்லிக் கொண்டிருந்த போது சாப்பாடு வந்துவிட்டது. பரமநாதனுக்கு தன் கண்களையே நம்ப முடியவில்லை. ஆஹா, என்ன சாப்பாடு! சம்பாரிசி சோறு, மீன் குழம்பு, கத்தரிக்காய் பொரியல், மாசு சம்பல், முருங்கைக்காய் கூட்டு. இது என்ன கனடாவா அல்லது யாழ்ப்பாணமா? ருசி மணம் எல்லாம் தூக்கி அடித்தது. இவ்வளவு சீக்கிரம் வீட்டுக்கே கொண்டு வந்து கொடுத்துட்டார்களே. எல்லோருமாக மேசையில் சுற்றி வர இருந்து சுட சுட சாப்பிட்டார்கள். பரமநாதனுக்கு உலகமே மறந்துவிட்டது. அவன் பசிக்காக சாப்பிடுகிறவன் அல்ல, நாசுக்காக சாப்பிடும் பேர்வழி. விட்டு வைப்பானா? பூர்ணிமா சொன்னாள், இங்கே புருஷன் பெஞ்சாதி இரண்டு பேருமே அநேகமாக வேலைக்கு போகினோம். அதனால இஞ்ச கன குடும்பங்களில் இப்படித்தான் ஆர்டர் பண்ணி சாப்பிடுகணும். நல்ல சாப்பாடு, விலையும் பரவாயில்லை. நாங்கள் இங்கே வந்த மூட்டம் அகதிகள் உதவி பணத்தில் தான் மிக சிக்கனமாக ஜீவித்தனங்கள். பிள்ளைகள் கனடா உணவு பழகிவிட்டார்கள். இப்படி நாங்கள் ஆர்டர் பண்ணி சாப்பிடுவது இப்போ கொஞ்ச நாளாய்த்தான் என்றான் சிவலிங்கம். சாப்பாடு முடியும் தருவாயில் பூர்ணிமா உங்களுடைய ஃப்ரெண்டு வீட்டு பெயரை பற்றி கேட்டார். நீங்கள் ஏதோ சொல்லி சமாளித்து போட்டீர்கள். இவருக்கு நாங்கள் இங்கே வந்து பட்ட பாட்டை கட்டாயம் சொல்ல வேணும் என்றாள். சிவலிங்கத்திற்கு விஸ்தாரமாக கதை சொல்லுவது என்றால் அளவற்ற பிரியம். விடுவானா? இஞ்ச எல்லோருக்கும் நடக்கிறது போலத்தான் எங்களுக்கும் நடந்தது. ஆனால் எங்கட கஷ்டம் கொஞ்சம் வித்தியாசமானது. அனுபவித்தால் தான் தெரியும். 25 வருடங்களுக்கு முன் சிலோனில் நடந்த சம்பவம் அது. அப்போ ஒரு கம்பெனிக்கு கணக்காய்வு செய்ய போயிருந்தேன். அங்கே பொன்னுச்சாமி என்றொரு கிழவர் 40 வருடமாகவே வேலை பார்த்து வந்தார். பேரேடுகளை தயாரித்து ஆய்வுக்கு ஐந்தொகை கொடுப்பது அவர் பொறுப்பு. கணக்கு எழுதுவதில் அவர் புலி. எந்தவித கஷ்டமான சிக்கல் என்றாலும் அவிழ்த்து விடுவார். 40 வருட காலமாக வராத ஒரு கஷ்டம் அவருக்கு அப்போது வந்தது. அவருடைய ஐந்தகை அந்த வருடம் பொருந்தவில்லை. ஒரு சதம் வித்தியாசத்தில் நெட்டி கொண்டு வந்து நின்றது. பொன்னுசாமிக்கு இது ஒரு பெரிய சவால். இதை எப்படி அவர் ஏற்பார்? இரவு பகலாக கண் விழித்து முழு கணக்குகளையும் இன்னொரு முறை சரிபார்த்தார். அந்த ஒரு சத வித்தியாசத்தை அவரால் கண்டுபிடிக்க முடியவில்லை. பெரிய மான பிரச்சனையாக இது உருவெடுத்து விட்டது. கணக்காய்வும் தள்ளிப்போய் கொண்டே வந்தது. ஒரு திங்கள் காலை நான் போகிறேன். பொன்னுச்சாமி தலைவிரி கோலமாய் என் முன்னே வந்து நிற்கிறார். அவர் கண்கள் எல்லாம் சிவந்து காணப்படுகின்றன. சனி ஞாயிறு விடுமுறைக்கு அவர் வீட்டுக்கே போகவில்லை. இரவு பகலாக பேரேடுகளை மீண்டும் மீண்டும் சரிபார்த்திருக்கிறார்.
அவருடைய கண்கள் கீழே பார்த்தபடி இருந்தன. தன் பைக்குள் கையை விட்டு ஒரு சதக்குச்சியை எடுத்து என் மேசை மேல் வைத்தார். தம்பி, இந்த ஒரு சதத்தை வைத்துக் கொள்ளுங்கள். என்னால் இந்த வித்தியாசத்தை கண்டுபிடிக்க முடியவே இல்லை. இது எனக்கு ஏற்பட்ட மிகப்பெரிய தோல்வி. என்னை விட்டுவிடுங்கள் என்றார். பொன்னுசாமியுடைய கஷ்டம் எனக்கு அப்பொழுது முற்றாக விளங்கவில்லை. ஆனால் அதே போன்ற ஒரு சங்கடம் எனக்கும் இங்கே கனடாவில் ஏற்பட்டது. நாங்கள் அகதிகளாக வந்து சீரழிந்த கதை நீண்டு கொண்டே போகும். அதை விட்டு விடுவோம். என்னுடைய விண்ணப்பத்தை எழுதி கொண்டு கம்பெனி கம்பெனியாக ஏறி இறங்கினேன். நூற்றுக்கணக்கான விண்ணப்பங்களை தபாலிலும் அனுப்பினேன். அகதிகள் உதவி பணத்தில் சிக்கனமாக வாழ்க்கை நடத்தினோம். இங்கே பெண்களுக்கு வேலை கிடைப்பது வெகு சுலபம். பூர்ணிமாவுக்கு வேலை கிடைத்துவிட்டது. ஆனால் அவள் அப்போது கர்ப்பம். அதனால் வேலையை ஏற்றுக்கொள்ள முடியவில்லை. கனடாவில் மீண்டும் ஒரு முறை படித்து கணக்காளர் தேர்வு எழுதி முடித்தேன். வேலை கிடைப்பது இப்போது இன்னும் கஷ்டமாகிவிட்டது. விஷயம் இதுதான். என்னுடைய படிப்புக்கும் அனுபவத்துக்கும் ஏற்ற வேலை எடுத்த வீச்சே தரமாட்டார்கள். கீழ்மட்டத்தில் சேர்ந்து படிப்படியாகத்தான் உயர வேணும். கடைசியில் எனக்கு கிடைத்த வேலை வாட்ச்மேன் உத்தியோகம்தான். ஒரு இந்தியக்காரர், சுந்தரம் என்று பெயர், அவர்தான் எனக்கு அந்த வேலையை எடுத்து கொடுத்தார். அதற்கென்று பிரத்யேகமான பயிற்சிகள் எல்லாம் தந்தார்கள். நான் இவ்வளவு படித்துவிட்டு இப்படியாக காவல்கார வேலை செய்ய வேண்டி வந்துவிட்டதே, விதியே என்று நொந்து கொண்டேன். எங்கள் கம்பெனி முதல்வர் போகும்போதும் வரும்போதும் நான் அவருக்கு தவறாமல் வணக்கம் சொல்வேன். அவருடைய கவனத்தை எப்படியும் ஈர்க்க வேண்டும் என்பதில் ஆர்வமாக செயல்பட்டேன். அவருடைய கடைக்கண் பார்வைப்பட்டால் என் கஷ்டமெல்லாம் தீர்ந்துவிடுமே. என் வேலையோ மிகவும் கடுமையானது. முன்பின் எனக்கு அப்படி வேலை செய்து பழக்கமில்லை. இரவு முழுவதும் ரோந்து வந்து மிஷினை பஞ்ச் பண்ணிபடியே இருக்க வேண்டும். பனி என்றால் ஓவர் கோட்டையும் பூட்ஸையும் மேலாடைகளையும் மீறி குளிர் உள்ளே போய் உயிரை தொடும். ஒரு நாள் என் வீட்டுக்கு போய் காலுறையை கழற்றிய போது காலுறையெல்லாம் ரத்தம். பூர்ணிமா அழுது விட்டாள். அன்றிரவு வெகு நேரமாக ஒரு விண்ணப்பம் தயாரித்தேன் எங்கள் கம்பெனி தலைவருக்கு. எப்படியும் ஒரு சின்ன வேலையாவது போட்டு தருமாறு என் தகுதிகளை எல்லாம் காட்டி விளக்கினேன். தருணம் பார்த்திருந்து ஒரு நாள் அதை அவர் கையிலும் சேர்த்து விட்டேன். அதன் பிறகு ஒவ்வொரு நாளும் அவர் போகும்போதும் வரும்போதும் அவருடைய முகத்தை பார்த்தபடி இருப்பேன். ஏதாவது ஒரு நாள் அவர் வாயிலிருந்து நல்ல வார்த்தை வருமா என்று ஏங்கினேன். அந்த சமயத்தில்தான் ஜேம்ஸ் லீக் எழுதிய ஹவுஸ் என்ற புத்தகம் வெளியாகி எங்கும் பரபரப்பாக பேசப்பட்டது. அறிவுஜீவிகளுக்காக எழுதப்பட்ட புத்தகம் அது என்று உனக்கு தெரியும்.
நான் சிலோனில் இருந்தபோது புத்தகங்களை வாங்கி வாங்கி குவிப்பேன். வாங்கின புத்தகங்களை இரவு பகலாக வாசித்து முடித்து விடுவேன். இங்கே புத்தகங்களின் விலையோ எக்கச்சக்கம். ஒரு நாள் தலைவர் கையில் அந்த புத்தகத்தை பார்த்தேன். அடுத்த நாளே புத்தக கடையில் போய் நானும் ஒன்று வாங்கிவிட்டேன். பூர்ணிமா என்னுடன் சண்டை போட்டாள். எங்கள் வரும்படிக்கு அது ஒரு அனாவசியமான செலவென்று. அதற்கு பிறகு அந்த புத்தகத்தை வைத்துக்கொண்டு உலாவத் தொடங்கினேன். தலைவர் வரும் சமயம் பார்த்து புத்தக அட்டை தெரியக்கூடியதாக பிடித்தபடியே அங்கும் இங்கும் அலைந்தேன். என்னுடைய யுக்தி ஒரு நாள் பலித்தது. அவசரமாய் போன தலைவர் நின்று உற்று பார்த்துவிட்டு, ஆஹா, ஜேம்ஸ் லீக் என்றார். அவர் வாயை மூடுமுன் நான் அந்த எழுத்தாளர் கூறிய தத்துவங்கள் பற்றி என் கருத்தை எடுத்துவிட்டேன். குளத்தின் நடுவே ஏற்படும் சிறு சலனம் எப்படி விரிந்து விரிந்து கரையை அடைகிறதோ அதுபோன்று வளிமண்டலத்தில் ஏற்படும் அனுப்பிரமாணமான சிறு மாற்றம் கூட வானிலையை ஏன் பூதாகரமாக பாதிக்கிறது என்பதை பற்றி விளக்கினேன். அதனால்தான் கிரகணம் பற்றியெல்லாம் கச்சிதமாக முன்கூட்டியே கூறிவிடும் விஞ்ஞானம் பருவநிலையை மாத்திரம் முன்னறிவித்தல் செய்வதற்கு திக்குமுக்காடுகிறது என்று பற்றி கூறினேன். ஒரு துளி காரியம் எப்படி பிரம்மாண்டமான தாக்கத்தை உண்டாக்குகிறது என்பதற்கு இது சான்று. இது எனக்கு மிகவும் பிடித்தமான கருத்து என்று மூச்சு விடாமல் சொல்லி நிறுத்தினேன். தலைவர் ஆடிவிட்டார். அட, மிக நல்ல வியாக்கியானமாக இருக்கிறது, குட் குட் என்று சொல்லிவிட்டு வேகமாய் போய்விட்டார். அடுத்த நாள் எனக்கு ஒரு அதிசயம் காத்திருந்தது. கணக்காளர் பிரிவில் ஒரு அடிமட்ட வேலை எனக்கு கிடைத்துவிட்டது. எனக்குண்டான மகிழ்ச்சிக்கு அளவே இல்லை. என் வேலை என்பது 10ஆம் வகுப்பு படித்தவனை பாலர் வகுப்பில் போட்டது போலத்தான். ஆனால் அதை நான் பொருட்படுத்தவில்லை. 2 நாள் வேலையை 2 மணி நேரத்தில் முடித்து விடுவேன். ஓய்வு நேரங்களில் மற்றவர்களுடைய வேலையையும் இழுத்து போட்டுக்கொண்டு செய்வேன். 2 மாதத்தில் அந்த பிரிவு வேலையெல்லாம் எனக்கு தண்ணிப்பட்ட பாடு. என்னுடைய பகுதியில் எல்லோரிடமும் கம்ப்யூட்டர் இருந்தது. எனக்கு மட்டும் இல்லை. பகுதி தலைவரிடமும் வழுவழுவென்று ஒரு கம்ப்யூட்டர். அந்த வழியால் போகும்போதெல்லாம் அதை தொட்டு தடவி விட்டுத்தான் போவேன். நேரம் கிடைக்கும் போதெல்லாம் மற்றவர்களுடைய கம்ப்யூட்டரில் வரும் சிறிய பிரச்சனைகளை எல்லாம் தீர்த்து வைப்பேன். இதற்கிடையில் $50 நான் ஒரு பழைய கம்ப்யூட்டர் வாங்கிவிட்டேன். மற்ற கம்ப்யூட்டர்கள் பென்ஸ்கார் என்றால் இதை திருக்கல் வண்டி என்று சொல்லலாம். அவ்வளவு மெதுவாக போகும். கம்பெனியில் சிக்கலான சில வேலைகளை வீட்டில் கொண்டு வந்து இதில் தட்டி சரி செய்து விடுவேன். அப்போது ஒரு நாள் எங்கள் பகுதி மேலாளர் சில நாள் லீவு போட்டார். அந்த பகுதி வேலைகள் எல்லாத்தையும் நான் பார்க்கும்படி வந்தது. விடுவேனா? அதிலும் அந்த கம்ப்யூட்டரில் வேலை செய்ய கொடுத்து வைக்கணுமே. அப்படி வேலை செய்யும் போது தான் ஒரு நாள் கவனித்தேன், கம்ப்யூட்டர் அச்சடிக்கும் போது ஒரு சதம் தவறி இருந்தது. இது பெரிய விஷயமில்லை. ஆனால் இது திருப்பி திருப்பி நடந்தது. என்ன செய்தும் போகவில்லை. எவ்வளவுதான் வித்தை காட்டினாலும் அந்த ஒரு சத வித்தியாசம் போவதாக தெரியவில்லை. கம்ப்யூட்டர் என்பது கணக்குகளை சரியாகவும் வேகமாகவும் போடுவதற்கென்றே பிறவி எடுத்தது. இப்படி பிழை நடக்கலாமா? விடேன் தொடேன் என்று நான் இந்த ரகசியத்தை உடைக்க முற்பட்டேன். ஒரு நாள் தலைவர் தனியாக இருக்கும் சமயம் பார்த்து அவர் முன்பு போய் நின்றேன்.
அந்த ஆதி மூலத்துக்குள் என் போன்ற சாதாரண மனித புதர்கள் காலடி எடுத்து வைக்க முடியாது என்றாலும் நான் துணிந்து போய்விட்டேன். முதலிலேயே மன்னிப்பு கோரி இப்படி அடிக்கடி வரும் ஒரு சத வித்தியாசத்தை பற்றி அவரிடம் சொன்னேன். அவர் அதை பொறுமையாக கேட்டுவிட்டு புன்சிரிப்புடன், அதை பார்த்து விட்டாயா? உண்மைதான், நாங்கள் கடந்த 6 வருடங்களாக முயன்றும் அந்த ஒரு சதம் உதைப்பதை நீக்க முடியவில்லை. சில வெளியிடத்து நிபுணர்கள் கூட வந்து பிழையை திருத்துவதற்காக $80,000 வரை செலவு செய்துவிட்டோம். இது தவிர இது என்ன ஒரு சதம் தானே, இதை யார் நுணுக்கமாக பார்க்கப் போகிறார்கள்? இது விரயம் என்று முடிவு செய்துவிட்டோம். இதில் கவனத்தை திருப்பாதே என்றார். மகாத்மா காந்தி இங்கிலாந்து அரசுடன் பேச்சுவார்த்தை நடத்துவதற்காக லண்டன் பயணமானார். எப்போதும் போல சாதாரண இந்திய குடிமகன் போல 4 முழ துண்டும் மேற்போர்வையும் செருப்புடனும் வெளிக்கிட்டார். அவருடைய உணவு பழக்கமோ உலகம் அறிந்தது. பேரிச்சம்பழம், ஆட்டுப்பால், வெண்ணெய் இப்படி வெகு எளிமையானது. இங்கிலாந்து அரசாங்கம் அவருடைய சாப்பாட்டில் அக்கறை கொண்டு ஒரு ஆட்டையும் கப்பலில் அவருடன் லண்டன் வரவழைத்திருந்தது. அப்போது லண்டன் பேப்பர்களில் இப்படி ஒரு செய்தி வந்ததாம். மகாத்மா காந்தியை அவர் ஏற்றுக்கொண்ட ஏழ்மை நிலையில் வைத்திருப்பதற்கு இங்கிலாந்து அரசு நாளொன்றுக்கு நூற்றுக்கணக்கான பவுண்டு செலவு செய்ய வேண்டியிருக்கிறது. அதுபோலத்தான் இந்த கதையும் இருந்தது. நான் தைரியத்தையெல்லாம் வரவழைத்து கொண்டு, ஐயா, எனக்கு ஒரு முறை இதை பார்க்க அனுமதி கொடுப்பீர்களா என்று கேட்டேன். அவர் சிறிது யோசித்தபடி இருந்தார். அந்த ஒரு நிமிடத்தில் என் மூச்சு ஓடாமல் நின்றது. கடைசியில் என்ன நினைத்தாரோ சரி என்று கூறிவிட்டார். அன்றிரவு என் போராட்டம் ஆரம்பித்தது. கிழவனுக்கும் மீனுக்கும் நடந்தது போன்ற போராட்டம், பீமனுக்கும் ஜராசந்தனுக்கும் நடந்த துவந்த யுத்தம் போன்ற முடிவில்லாத ஒரு யுத்தம். 170 பக்கங்கள் கொண்ட ப்ரோக்ராம் அது. நுணுக்கமாக வரி வரியாக அதை சோதித்தபடியே வர வேண்டும். மூலை முடுக்கெல்லாம் தடவி தடவி தேடிக்கொண்டே வருகிறேன். எங்கோ ஒரு மூலையில் அந்த தவறு ஒளிந்திருந்து கொண்டு என்னை பார்த்தபடியே இருக்கிறது. என் நண்பர்கள் என்னை பார்த்து பரிகசிப்பதுண்டு. கம்ப்யூட்டரை இயக்க முன் நான் வழக்கம் போல சொல்லும் ஸ்தோத்திரத்தை சொல்லி துதிக்கிறேன். மனிதனை ஓய்விப்பதற்காக அவதரித்த கம்ப்யூட்டரே, உனக்கு அநேக கோடி வணக்கங்கள். உன்னுடைய விஸ்வரூபத்தின் முன் நான் சிறு துளி. உன் பரிபூர்ண கடாட்சம் என் மீது பாயட்டும். சகல கதவுகளையும் திறந்து உன் ரகசியங்களை எனக்கு வசமாக்குவாயாக. உன் வாசலிலே போக அனுமதி கேட்டு நிற்கிறேன். நமஸ்காரம், நமஸ்காரம். இப்படியாக அதை வணங்கி இயக்குகிறேன். அது கிர்ரென்ற சத்தத்துடன் உயிர் பெறுகிறது. தன் பரந்த உலகத்தை என் முன்னே விரிக்கிறது. ஒவ்வொரு கதவாக தட்டி விடையை தேடிக்கொண்டே வருகிறேன். விடையும் என் கைக்குள் சிக்காமல் தப்பிக்கொண்டே போகிறது.
ஒரு நாள் அல்ல, 2 நாள் அல்ல, பல நாட்கள் இப்படியாக பயனின்றி ஓடிவிட்டன. கந்தூரிலிருந்து வந்ததும் நேராக போய் கம்ப்யூட்டரின் முன் அமர்ந்து விடுவேன். இரவு 2 மணி 3 மணி வரை வேலை செய்வேன். களைத்து போய் அப்படியே படுத்து தூங்கியும் இருக்கிறேன். மறுநாளும் இதே போலவே போய்விடும். ஆனால் அந்த ஒரு சதம் என் கைக்குள் அகப்படாமல் தப்பி கொண்டு வந்தது. நான் உண்பதில்லை, வடிவாக உறங்குவதில்லை, வேறொன்றும் கவனமில்லை. என் புத்தியெல்லாம் இதிலேயே செலவழிந்தது. உன்மத்தம் என்று சொல்வார்களே, அப்படியான ஒரு நிலை. கம்ப்யூட்டர் தேவதை என்னை உதாசீனப்படுத்தி அலைக்கடித்து கொண்டிருந்தாள். இந்த இடத்தில் சிவலிங்கம் கதையை நிப்பாட்டிவிட்டு மனைவி கொண்டு வந்த காப்பியை சிறிது பருகினான். பிறகு மறுபடியும் தொடர்ந்தான். நாங்கள் கலாசாலையில் படித்தபோது வேதியியல் பேராசிரியர் கூறியது உனக்கு ஞாபகம் இருக்கிறதா? பென்சீனுடைய அணு அடுக்கு முறையை கண்டுபிடிக்க விஞ்ஞானிகள் பட்ட பாடு. அதிலும் ஃப்ரெடரிக் கெகுலே என்ற விஞ்ஞானி ஒன்றல்ல இரண்டல்ல 7 வருடங்கள் இதற்காக போராடினார். எப்படித்தான் பணம் போட்டாலும் 6 கார்பன் அணுக்களையும் 1 ஹைட்ரஜன் அணுக்களையும் விகிதமுறை தவறாமல் அவரால் அடுக்க முடியவில்லை. கடைசியிலே ஒரு நாள் மாலை அவர் களைப்புடன் குதிரை வண்டியில் பிரயாணம் செய்து கொண்டிருந்த போது சிறிது அயர்ந்து விட்டார். அப்போது அவர் கனவிலே பாம்புகள் தோன்றினவாம். அதிலே ஒரு பாம்பு தன் வாலை பிடித்து தானே விழுங்க தொடங்கியது. இவருக்கு விழிப்பு திடீரென்று வந்து எழுந்து விட்டார். அணுக்களை வட்டமாக வரிசைப்படுத்தும் எண்ணம் உதித்தது. அப்படியே செய்து பார்த்தபோது அந்த அணு அமைப்பு சரியாக வந்துவிட்டது. இது மாதிரியான சம்பவம் தான் எனக்கும் இங்கே ஏற்பட்டது. 6 மாத காலம் இப்படியே விரயமாக கழிந்தது. போராட்டத்திற்கு முடிவே இல்லை. என் மனைவிக்கும் வெறுத்து விட்டது. ஒரு நாள் கம்ப்யூட்டரை தூக்கி எறிவதற்கு கூட துணிந்து விட்டாள். ஒரு சரஸ்வதி பூசை நாள். மனைவி மும்முரமாக பூசை அடுக்குகள் செய்கிறாள். கம்ப்யூட்டரில் மூழ்கியிருந்த என்னிடம் வந்து சொல்கிறாள், என்றைக்காவது இதை விடுங்கோ, மூளைக்கு கொஞ்சம் ரெஸ்ட் கொடுத்து பாருங்கோ, ஒரு நாள் போனால் என்ன, நாளைக்கு வேலை செய்யலாம் தானே என்று என்னை எடுத்துக்கொண்டு போய் விட்டாள். நானும் கம்ப்யூட்டரை தொடுவதில்லை என்று சத்தியம் செய்து மூடிவிட்டேன். ஆனாலும் என்ன பயன்? சாமி கும்பிடும் போதும் சரி, மனைவியுடன் பேசும்போதும் சரி, குழந்தையுடன் விளையாடும் போதும் சரி, என் மனமானது கம்ப்யூட்டருடனேயே ரகசியமாக சல்லபித்து கொண்டிருந்தது. அன்றிரவு வழக்கத்துக்கு மாறாக 10 மணிக்கே படுக்கப் போய்விட்டேன். நித்திரையிலே எனக்கு ஒரு கனவு வந்தது. அப்போது பளீர் என்று என் மூளையிலே ஒரு மின்னல் அடித்தது. அந்த தப்புக்கான விடை அங்கே என் முன்னே குதித்து கொண்டு வந்து நின்றது. எழும்பிவிட்டேன். நேரம் 3 மணி காட்டியது. புரோகிராமை எடுத்து பார்த்தேன். 17வது பக்கம் 4வது வரியில் நான் நினைத்த மாதிரியே இருந்தது. என் கண்களை நம்பவே முடியவில்லை.
ஸ்ரீரங்கநாதர் நீண்டு சயனிப்பது போல அந்த பிழையானது நீள வாட்டில் படுத்து கொண்டிருந்தது. இதே பாதையால் 300 தடவையாவது போயிருப்பேனே, நான் பார்க்கவில்லையே. இன்று என்ன இவ்வளவு துல்லியமாக தெரிகிறது? இவ்வளவு காலமும் ஏன் என் கண்கள் இதை கவனிக்கவில்லை? என் நெஞ்சு படக் படக்கென்று வேகமாக அடிக்கத் தொடங்கியது. வெளியிலேயோ பனி கொட்டுகிறது. மனைவி குழந்தை போல அமைதியாக தூங்கிக் கொண்டிருக்கிறாள். மெதுவாக ஓவர் கோட்டையும் பூட்ஸையும் எடுத்துக்கொண்டு பூர்ணிமாவுக்கு ஒரு சிறு குறிப்பு எழுதி வைத்துவிட்டு ஓசைப்படாமல் நழுவுகிறேன். அப்போது என்னிடம் கார் இல்லை. டாக்ஸி ஒன்றை டெலிஃபோனில் கூப்பிட்டு என்னுடைய கந்தோருக்கு போய் இறங்கினேன். சுந்தரம் தான் காவல் காக்கிறான். செக்யூரிட்டி கார்டை கதவடுக்கில் சொருகி கதவை திறந்து கொண்டு உள்ளே போகிறேன். கம்ப்யூட்டர் தேவதையே, இன்று எனக்கு நீ இணங்கிவிடு என்று வேண்டிக் கொண்டே அதை இயக்குகிறேன். கம்ப்யூட்டர் கிர்ரென்று உயிர் பெற்று தன் வாசல்களை எனக்கு திறக்கிறது. ஒவ்வொரு வாசலாக தட்டி கொண்டே செல்கிறேன். அங்கே என் அணங்கு கைகளை பரப்பிக்கொண்டு எனக்காக காத்திருந்தாள். 17வது பக்கத்திலே அந்த பிழையானது வியாபித்து நிற்கிறது. நிமிடத்தில் அதை சரி செய்துவிட்டு ஓட்டி பார்க்கிறேன். ஒரு சதம் போய்விட்டது. விளம்பரங்களில் சொல்வது போல போயே போய்விட்டது. என்னால் என் கண்களை நம்ப முடியவில்லை. இன்னும் ஒரு 20 தடவை திருப்பி திருப்பி ஓட்டி பார்த்தேன். ஒரு சத வித்தியாசம் மறைந்துவிட்டது. யாரிடமாவது சொல்லி கதற வேண்டும் போல இருந்தது. சுந்தரம் சுந்தரம் என்று ஓடினேன். அவனை கட்டிப்பிடித்து கொண்டு உளறினேன். என்ன தம்பி, என்னாச்சு? கம்ப்யூட்டரை உடைச்சுப்பட்டியா என்றான். இல்லை சுந்தரம், ஒரு சதம் ஒன்று இவ்வளவு நாளும் காணாமல் போச்சு, இன்று கிடைத்து விட்டது என்று கூறினேன். அவன் ஒன்றும் புரியாமல் வெடித்தான். நான் அந்த ப்ரோக்ராமை திருப்பி திருப்பி ஓட வைத்து அதன் லாவண்யத்தை ரசித்தபடியே இருந்தேன். அந்த அழகு கொள்ளை அழகு. அதை எத்தனை தரம் பார்த்தாலும் ஆசை தீராது. அந்த சமயம் பார்த்து இன்னொரு அதிசயம் நடந்தது. பனிச்சறுக்கு விளையாட்டுக்கு எங்கள் தலைவர் அடிக்கடி போவதுண்டு. அன்று சனிக்கிழமை அதிகாலையிலேயே அவர் கந்தூருக்கு வந்திருந்தார். தன்னுடைய உபகரணங்களை எடுப்பதற்காக. என்னை கண்டதும் திகைத்து விட்டார். என்னுடைய குழம்பிய தலையையும் சிவந்த கண்களையும் பார்த்து உண்மையாகவே அவர் அதிர்ந்து விட்டார். என்ன நடந்தது என்று கேட்டார். அந்த ஒரு சதம் அதை கண்டுபிடித்து விட்டேன் என்றேன். அதை சொன்னபோது எனக்கு நாக்கு குழறியது. கண்களிலே பொலபலவென்று கண்ணீர். எங்கே பார்ப்போம் என்றார். ஓட்டி காட்டினேன். இன்னொரு முறை என்றார். கம்ப்யூட்டர் மறுபடியும் ஓடி ஓய்ந்தது. ஆஹா, போய்விட்டதே. 6 வருடமாக எங்களை அலைக்கழித்தது இன்றோடு ஒழிந்தது. எக்ஸலண்ட் ஒர்க், கங்க்ராச்சுலேஷன்ஸ் என்றார். என் மனதில் ஏதோ ஒன்று நெருடியது. ஐயா, இதன் உண்மையான தாத்பரியம் உங்களுக்கு தெரிகிறதா என்றேன். என்ன என்று இன்னொரு முறை கேட்டார். இந்த பிழை நீக்கத்தால் இந்த வருடம் மட்டும் $384,000 அதிகம் லாபம் அதிகமாகிறது. போன வருடம் இந்த தவறினால் $292,000 இழந்து விட்டோம். அது போனதுதான். அடுத்த வருட பட்ஜெட்டின் போது $483,000 லாபம் மிகையாக வரும் என்றேன். தொடர்ந்து அதற்கான கணக்குகளையும் படபடவென்று போட்டு காட்டினேன். ஆறுதலாக அமைதியாக எல்லாவற்றையும் கேட்டார். அவர் முகத்தில் அவமானம், அதிர்ச்சி, மகிழ்ச்சி எல்லாம் ஓடியது. போய்விட்டார். அடுத்த நாளே எனக்கு வேலை உயர்வு காத்து கொண்டிருந்தது. கம்பெனியில் இருந்த 8 நிதி கட்டுப்பாட்டு அலுவலர்களில் நானும் ஒருவராக நியமிக்கப்பட்டேன். இதுதான் என் சரித்திரம் என்றான். மிச்சத்தையும் சொல்லுங்கோ என்றாள் மனைவி. இது மனசுக்கு கொஞ்சம் கஷ்டமான விஷயம். புதிய வேலையில் உயர்த்தப்பட்ட உடனேயே என் வழக்கப்படி எல்லா வேலைகளையும் இழுத்து போட்டு கற்றுவிட்டேன். கம்ப்யூட்டர் மூலம் வேலைகளை எளிமையாக்கினேன். நஷ்டத்தை குறைத்து லாபத்தை விரிவடையச் செய்தேன். ஒரு முறை ஒரு சோதனையான காலம். கம்ப்யூட்டர் பிரிவு தலைமை அதிகாரி லீவிலே போய்விட்டார். சில அந்தரங்க அறிக்கைகள் தயாராக வேண்டி வந்தது. கம்ப்யூட்டரில் ஒரு சிக்கல். ஆலோசகர்களை தவிர தருவிக்க நேரமில்லை. அவர்கள் ஓட்டாவாவில் இருந்து வர வேண்டும். 2 நாட்களாக கம்பெனி இயக்குநர்கள் ஓடி ஓடி தாங்களாகவே அதை நிவர்த்தி செய்ய பார்த்தார்கள். முடியவில்லை. கெடுநாளும் நெருங்கிக் கொண்டே வந்தது. தலைவர் என்னை தனிமையில் அழைத்து, இதை பார்க்க முடியுமா? இதில் ஏதோ ஒரு பெரிய சிக்கல். நாளைக்கே ரிப்போர்ட் தயாராக வேண்டும். உங்கள் உதவி மிகவும் அவசியம் என்றார். அந்தரங்கமான அறிக்கைகள் அவை. என் போன்றவர்கள் அவற்றை பார்க்க அனுமதி இல்லை. ஆபத்துக்கு பாவம் இல்லை என்று என் கையில் வந்துவிட்டது. கடவுளாக அனுப்பிய பிரசாதம். நான் ப்ரோக்ராமை பார்த்தேன். பார்த்த உடனேயே தெரிந்துவிட்டது. ஆரம்பத்திலேயே பிழை, கனதூரம் போக தேவையில்லை. ஆஹா, இதோ என்று சொல்ல வாய் திறந்துவிட்டு சடார் என்று மூடிக்கொண்டேன். இது கொஞ்சம் சிக்கலாக இருக்கும் போல தெரிகிறது. நாளை வரை ரைம் கொடுங்கள் என்று சொல்லி ப்ரோக்ராமை ஏற்றுக்கொண்டேன். முதல் ஒரு நிமிடத்திலேயே பிழையை திருத்திவிட்டேன். மீதி இரவெல்லாம் ப்ரோக்ராமை அணு அணுவாக ஆராய்ந்து மனதில் பதித்து வைத்துக் கொண்டேன். இப்படியான சந்தர்ப்பம் இனிமேல் கிடைக்காதல்லவா? அந்த சம்பவத்திற்கு பின்புதான் எனக்கு இயக்குனர் பதவி கிடைத்தது. அதற்கு முன்பு அந்த வேலையில் இருந்தவரை நீக்கிவிட்டார்கள். அவர் நல்ல மனிதர், அன்பான சுபாவம், என்னைப் போல அகதியாக வந்து உயர்ந்தவர். அவரை நீக்கி எனக்கு அந்த வேலையை கொடுத்த போது மிகவும் சங்கடமாகிவிட்டது. இப்போவும் அதே வேலைதானா? இனி எப்போ அடுத்த ப்ரமோஷன் என்று பரமநாதன் கேட்டான். என்னை நிமிரவிடாமல் ஒருவர் எனக்கு மேலே, என் மேலே அவருக்கு எப்பவும் ஒரு பயம். என்னால் தன்னுடைய வேலைக்கு ஆபத்து வந்துவிடுமோ என்று நித்தமும் கலங்கியபடி இருக்கிறார். நான் இதற்கு என்ன செய்யலாம் என்றான். எனக்கு உன்னை தெரியாதா? நான் உன்னை அடுத்த முறை பார்க்கும்போது நீ உன் மேலதிகாரியின் வேலைக்கு வெடி வைத்துவிட்டு தலைவரின் வேலையில் கண் வைத்திருக்கிறாய் என்றான் பரமநாதன். அப்படி சொல்லிவிட்டு பரமநாதன் தன் நண்பனை பார்த்து புன்னகை செய்தான். சிவலிங்கத்தின் மேல் அவனுக்கு ஒரு அளவில்லாத மரியாதையும் அன்பும் சுரந்தது. வெறுங்கையோடு அகதியாக ஓடி வந்த எங்களை கனடா அரவணைத்து வாழ அவன் கொடுத்தது. இந்த வீட்டை நான் அடிமட்ட வேலையில் சேர்ந்தபோது கடனுக்கு வாங்கினேன். என்னுடைய சம்பளம் 10 மடங்கு பெருகிவிட்டது. இது என் சொந்த வீடு. நான் மிக்க மகிழ்ச்சியாக இருக்கிறேன் என்று சிவலிங்கம் கண்கலங்கியபடியே கூறினான்.
அப்போது அவனுடைய இளைய மகள் 4 வயது இருக்கும். ஒரு கரடி பொம்மையை தலைகீழாக இழுத்தபடி அரை நித்திரையிலே வந்து தகப்பனுடைய மடியில் தாவி ஏறினாள். சிவலிங்கம் அவளை தூக்கி அணைத்து வைத்து கொண்டு, என் ஆசை மகளே, உனக்குத்தான் இந்த வீடு என்றாள். அப்போது அவனுடைய மூத்த மகள் மேசையில் படித்து கொண்டிருந்தவள் ஓடோடி வந்து தகப்பனின் மற்ற மடியில் துள்ளி ஏறி இருந்து, அப்பா எனக்காப்பா எனக்கு என்றாள். சிவலிங்கம் சொன்னான், உனக்கு இல்லாமலா என்ற மகளே, புத்தம்பது வீடு ஒன்று உனக்குத்தானே வாங்கப் போகிறேன். அப்போ என்றை வீட்டுக்கு என்ன பேர் வைக்கப் போறீங்க என்றாள் அவள். 10 சதம் என்று வைத்தால் போச்சு என்றான் சிவலிங்கம். பரமநாதனின் மூளையில் பளீர் என்று ஒரு மின்னல் அடித்தது. சிவலிங்கத்தினுடைய வீட்டின் பெயர் ஒரு சதம், RSAM. Paramanathan தான் எப்போதும் போல முட்டாள்தனமாக அவசரப்பட்டு ஒரு சாதம் என்று நினைத்து விட்டான். பரமநாதன் நண்பனை பார்த்து அர்த்தத்தோடு சிரித்தான். சிவலிங்கமும் பதிலுக்கு புன்முறுவல் பூத்தான். நிறைவு பெற்றது.